யாரெல்லாம் வளர்க்குறீங்க? எவ்வளோ அழகா செகப்பா அழகா வேறு லெவலில் இருக்குல்ல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எட்ட அழகாக இருக்குது. எனக்கு கிட்டத்தில் வந்திருக்கையில நிறைய டேமேஜ் பூக்கள்லாம் இருக்குது. செமையாக இருக்குல்ல. கொத்துதே, வா கொட்டுது. ம், இதுவுமே கொட்டும் போலியே. ம், பாருடா, livestream flowers. ம், நல்லா இருக்கு, செமையாக இருக்குல்ல. ஏய். என்ன ஒரு பிள்ளைங்கண்ணா? Hi, welcome to live stream. Nature lover I am also. காகிதப்பூ. நல்லா இருக்கு. இந்த டைம் ஒரு பிள்ளையும் இருக்காது போல இருக்கு, எல்லாம் தூங்குங்க அவ்வளோ. அதான் ஒருத்தனையும் நானும். இதான் சுகர் கேன் கரும்பு தோட்டம். இது கரும்பு தோட்டம். இது இது தென்னந்தோப்பு. தென்னந்தோப்பு, இது கரும்பு தோப்பு. வாங்க, welcome. யார் வந்திருக்கீங்க? ஒரு லைக்கா போடுங்க. ஐயோ ஓடிட்டாங்களே. வாங்க, என்ன பேசலாம்?
என்ன கணச்சிக்கிட்டு போற? ஏய் செல்வி. கரும்பு தோட்டம். நான் அப்படி வந்து சும்மா உட்காந்துருக்கேன் டைம் பாஸ் பண்ணுறதுக்காண்டி. சரி லைவ் போட்டேன், யாரும் வரீங்களா என்னன்னு செக் பண்ணுறதுக்கு. இன்னைக்கு அப்புறமாக்கி வாங்க, ஒரு அஞ்சு மணியாக போகலாம். நாளைக்கு கும்பாசம் நடக்கிற கோயிலை வந்து வீடியோ போடுறேன். அப்படி இல்லைன்னா காலையிலே லைவ் போடுவேன், மார்னிங். தானே கருங்கோயிலே. இது பழமையான மரம். இந்த மரம் எவ்வளோ வருஷம் இருக்குது தெரியுமா? நெருக்கி இப்போ இதுக்கு இந்த மரத்துக்கு எப்படியும் ஒரு அறுபது வயது இருக்கலாம். இது வீடியோவில் பார்க்குறதுக்கு சின்ன மரமாக தெரியுது, ஆனால் கிட்டத்தில் வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மூணு பேர் சேர்ந்து கட்டி பிடிக்கலாம். அத்தா தண்டி மரம் இந்த மரம். இது வந்து மாமரம். இது பாருங்க, சமாதி எல்லாம் நேராக இருக்கா. இதில் ஃபஸ்ட்டில் இருக்கிற சமாதி எங்கள் ஐயா, நடுவில் இருக்கிறது எங்கள் அப்பத்தா, அதுக்கு அங்கிட்டு இருக்கிறது பெரியப்பா, அதுக்கு அங்கிட்டு இருக்கிறது பெரியம்மா, இந்த தனியாக இருக்கிறது எங்கள் பெரியப்பா மக சி செல்வி அக்கா. நல்லா இருக்கா? இந்த மாதிரியான இயற்கையான காட்சிகள்லாம் பார்க்குறதுக்கு கண்கள் பல வேண்டும். நான் அடுத்த ஊரில் போய் உட்காந்துக்கிட்டு அழகா இருக்கே அழகா இருக்கே அப்படின்னு வீடியோ எடுக்கிறேன். ஆனால் நம்ம ஊர்லேயே இவ்வளோ அழகான பிளேஸ் எல்லாம் இருக்குது. அதுலேயும் வீடியோவில் பார்க்கையில ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆமாம், ஆறு பேர் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே கொஞ்சம் லைக்குன்றதை ஒன்று தட்டுங்க. அந்த ஸ்க்ரீனை அப்படி ஒரு ஒரு தட்டு அப்படி தட்டுங்க, பார்ப்பான். இதே ஆறு பேர் அங்கிட்டு லைக்கில் விழுகுதான்னு. எக்ஸ்கியூஸ் மீ, யார் அந்த ஆறு பேர்? வாங்க வாங்க என வரவேற்கிறேன். அந்த ஆறு பேர் யாரு? ஐயோ மூணு பேரா மாறிட்டீங்களா? ஏன் அப்படி ஓடிட்டீங்க? அப்படியே ஒரு லைவ் லைக்கை போடுங்க. லைக்கை போட்டீங்கன்னா தான் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும். நாயன நாயன இந்த லைனில் இருக்கிறது மரத்துகளுக்கெல்லாம் நெருக்கி எழுபது எண்பது வயது இருக்கும். எல்லாமே பெரிய பெரிய மரம், ஓல்டு மரங்கள். காய் நிறைய தான் காய்க்கும், பழங்களும் நல்லா இருக்கும். இந்த மரம் ஆனால் புளிப்பு, புளிப்பு காடி, புளிப்பு ஓவராக புளிக்கும். இப்போதான் பூ பூக்குது, தெரியுதா? பூக்குது. உள்ளே போய் காமிக்கலாம். கதவுக்கு பெரிய பூட்டுக்கள் போட்டிருக்காங்க, திண்டுக்கல் பூட்டு. வாங்க நல்லவங்கெல்லாம் என்னோட வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப thank you. ஐயோ அதுக்கெல்லாம் மூணு பேர் ஓடிட்டாங்களே. ஏன்னா மொத்தமாக வந்துட்டு மொத்தமாக வயசாயிடுறாங்க.
நேற்றெல்லாம் ஆடி ஆடிக்கிட்டே வீடியோ போட்டேன். இன்னைக்கு ஆடாமல் ஒரு இடமா இருந்து வீடியோ போடுறேன். அமைதியான இடம், அமைதியான இடம், அழகாக உறங்கும் இடம். செம்மையாக இருக்குல்ல? அடி பேக்ரவுண்ட் சவுண்டுலாம் நல்லா இருக்குல்ல? அந்த குருவியெல்லாம் கத்துது. யாராவது என்னம்மா துறையூர். Wait a minute. நெல் நெல் வாங்கியிருந்தேன். அதுக்கு இடம் வைக்கிற ஆள் வந்திருக்கான். அதான் சரி கூப்பிட்டாங்க. அதுக்குள்ளா ஓடிட்டீங்களா? யார் பாத்து வாங்கப்பா. இப்போ தான் நல்லா கிளியராக இருக்குது, கிளாரிட்டி. ராங்கில் பாட்டு பாடுது, பட்டு காப்பி ரைட்டு கொடுத்துட்றாங்கன்னா என்ன கன்றாவின்னு தெரியல வேற. எக்ஸ்கியூஸ் மீ, யாரு வாங்க வந்து பேசுங்க. என் மாப்பிள்ளைய வேற கூட்ட போகணும் ஸ்கூலுக்கு. அப்படியே கொஞ்சம் லைக்கை போடுங்க. வர வந்து வந்து பார்க்குறீங்க, பட் லைக்கெல்லாம் போட மாட்டேங்கிறீங்க. எனக்கு பிடிச்ச பாட்டு ஓடுது. காத்து வாக்கில் காத்தடிச்சா நீ வாசந்தான். வாங்க, விவசாய கொள்ளையில கரும்பு. முன்னாடியெல்லாம் எங்களுக்கு பக்கத்தில் இருந்துச்சு கரும்பு ஃபீல்டு ஆஃபீஸு. இப்போ வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க, கரூருக்கு போயிட்டாங்க. முன்னாடி அறந்தாங்கி பக்கத்தில் இருந்துச்சு. அப்படியே லைக்கை போடுங்க. பத்து பேர் இருக்கீங்க. அப்படியே like like please, like please. நான்லாம் போனால் லைக்கை போடுறேன், ஆனால் இவங்கெல்லாம் லைக்கு போட மாட்டேங்கிறாங்க. ஏப்பா இருபத்தேழு. ஏ என்னடா அது? ஹாய் குட்டி டோலி. ஹாய் குட்டி டோலி, உங்கள் பேர் என்ன? குட்டி டோலின்னு இருக்குது. என் பேர் dhanalakshmi. உங்கள் பேர் என்ன? அப்படியே லைக்கை போடுங்க குட்டி டோலி. வாங்க குட்டி டோலி அவர்களே, தங்கள் பேர்? வாங்க தேங்காய் பிடுங்குவோம். தேங்காய், மாங்காய், சுண்டல். ஐயோ இருபத்தி ஏழு டபக்குன்னு பன்னெண்டா மாதிரி போச்சே. Thank you குட்டி டோலி, நீங்கள் தான் லைக் போட்டீங்களா? ஹாய். ஐயோ என்னடா அது குட்டி டோலி.
என்னமோ போட்டிருக்கீங்க அன் ஐயையோ ஐயோ ஆண்டவனே அறியவளே, என்னமோ ஓப்ப என்னமோ ஆகிப்போச்சே. சாரி குட்டி டோலி, என்னமோ பண்ணிவிட்டேன் போல இருக்கு. என்ன பண்ணுறது இது? அன்ஹைடு. ஆ செட்டிங்ஸில் போய் பண்ணணுமா? கம்யூனிட்டி மாடர்ன் என்னத்தை கன்றாவிய பண்ணுன்னு எனக்கே தெரியலையே. So sad. User in this channel. ஐயோ, hide user on this channel. அதை எடுத்து விட்டாச்சு. ஐயையோ, என்னென்னமோ நீங்கள் போடுறீங்க குட்டி தோழி. சாரி, என்னன்னு தெரியலையே. செட்டிங்ஸில் போய் என்ன மாற்றணும்? சாரி, என்ன ஐயோ வெரி சாரி, என்னமோ பண்ணிட்டேன் குட்டி டோலி, வெரி சாரி. என்ன பண்ணுறது இது? ஆத்தி So sad at all. Ah sorry, என்னமோ பண்ணிவிட்டேன், என்னன்னு தெரியல. மற்றவங்க யாராவது கமெண்ட் போட்டு பாருங்களேன், மறுபடியும் அது இது ஆகுதான்னு. ஐயோ ஆண்டவரே, யாரோ ஒருத்தவங்க வந்து கமெண்ட் போடுறாங்க, அது டெலீட் ஆகுது. ஸோ சேடு. கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேதானோ நீ படுத்துகிற பாடு. ஆ put user in time out, unhide user on this channel. அன்ஹைடா? ஐயோ அன்ஹைடு தெரியல. இதை நான் போய் எதுவும் நோண்டலை. ம் நான் இதை வந்து இப்போ வந்து டெலீட் பண்ணி ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் போடுறேன். ஓகே, வாங்க எல்லாரும் ஆறு மணிக்கு வாங்க.